இன்றைக்கி நேற்றுக்கு மதுக்கூருக்கு போனாங்க. இந்த கத்திரிக்காயை பார்த்துட்டு எனக்கு அப்படியே ஆசையாக இருந்துச்சு. ஒரே கத்திரி கலரில் இருந்துச்சு பாருங்கள். பார்த்த உடனே ஆசையாக இருந்துச்சு. உடனே வாங்கினேன். அப்படியே ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைப்போம்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்திருக்கேன். சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறேன்னு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் குழம்பு வைக்க கத்திரிக்காயை வந்து இப்படி அரிஞ்சுக்கணுங்க. இங்கே பாருங்கள், நாலாக அப்படி நாலு தான் அப்படி அரிஞ்சுக்கணும். ஏன்னா பூச்சியெல்லாம் இருக்குமான்னு பார்த்து இப்படி அரிஞ்சுக்கணும். அரிஞ்சுக்கிட்டு நல்லெண்ணெயில் தாங்க வதக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை வதக்கிக்கணும்.
கத்தரிக்காயை அந்த அளவு வதக்கி எடுத்ததுக்கு பிறகு நம்ம கடாயில் அந்த கத்தரிக்காய் வதக்கிற எண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, அதோடையே ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி, பத்து பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கிக்கணும். ஏன்னா நம்ம வதக்கிறோம்னா நம்ம தாளிக்கும் போது வெங்காயம் தக்காளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் இதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கினதுக்கு பிறகு ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். போட்டு கொஞ்சம் வதங்கினோடனே அரை கப்பு தேங்காய், அரை மூடி தேங்காய், கொஞ்சம் பத்து கருவேப்பிலை, அது ஒரு கொத்து கருவேப்பிலை ஒரு இணுக்கு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணுங்க. தக்காளி வதங்கினதுக்கு பிறகு லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஸ்பூன் அந்த குழம்புக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள் அதையும் போட்டு லாஸ்ட்டாக அப்படியே கிண்டி நம்ம இறக்கிடணுங்க. இதான் மசாலா குழம்புக்கு, வேறு எந்த மசாலாவும் இல்லை. ரொம்ப வதக்க வேண்டாம், கருகிடும். டக்குன்னு இறக்கி வச்சுக்கோங்க.
Ennai kathirikai kulambu வைக்க கடாய் வச்சுட்டேங்க. கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடுகு, வெந்தயம் இதை போட்டு தாளிச்சுக்குவோம். பொரிஞ்சிருச்சு. ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலை,
கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளித்து கருவேப்பிலை போட்டோன்னே எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா எல்லாமே நம்ம மசாலாவில் சேர்த்துருக்கோம். அடித்து வச்ச மசாலாவை அப்படியே எடுத்து சேர்த்துட வேண்டியதான். கரைச்சி வச்ச புளியையும் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு.
தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே கொதிக்க வைக்க வேண்டியதுதான். நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் எதுவும் போட்டு தாளிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து வதக்கிட்டோம், மசாலாவிலையும் அடிச்சிட்டோம். அதனால் சும்மாவே வெறுமனவே கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலையை மட்டும் போட்டுட்டு இப்படியே குழம்ப கரைச்சி வைங்க. தேவையான அளவு உப்பு.
குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டுனாப்பில் வரும்போது நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயை அதோட சேர்த்தரணும். ஏன்னா கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. அந்த சூட்டு மண் சட்டியே ரொம்ப நேரம் சூடு இருக்கும். கொஞ்ச நேரம் அதை வெந்தாவே போதும்.
இப்போ சுவையான Ennai kathirikai kulambu ready. இதே மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. சட்டி சொரையே காலியாயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.